எதிரிகள் எந்த நாட்டில் பதுங்கியிருந்தாலும் அவர்களை ஒழித்து கட்டுவோம் என்று இஸ்ரேல் முழக்கம். அண்மையில் இஸ்ரேல் கத்தாரில் தங்கியுள்ள ஹமாஸ் தலைவர்களின் மீது தாக்குதல் நடத்தியது. கத்தாருக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கும் உலக நாடுகள் பல கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலின் தற்காப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகள் அமைப்புகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக அறிக்கை வெளியிட்டுள்ளனர். வெளிநாடுகளில் பதுங்கியிருப்பதால் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைத்திட வேண்டாம். இஸ்ரேல் அதன் எதிரிகளை அழிக்க தயங்காது என்று தெரிவித்துள்ளார். ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு தொடர்புடைய அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள் என்று அவர் குறிப்பிட்டார். காசாவில் நடக்கும் போரை நிறுத்த கத்தாரில் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நேரத்தில் இஸ்ரேல் தோஹாவில் தாக்குதல் நடத்தியது. மத்திய கிழக்கு வட்டாரத்தில் அமெரிக்காவின் இராணுவ படைகள் அதிகம் உள்ள இடமாக கருதப்படும் கத்தாரில் ஹமாஸ் தலைவர்களின் தங்குமிடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இதில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். தாக்குதலில் மாண்டவர்களின் விவரங்களும் வெளியிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழுவின் முக்கிய நபரின் மகன், ஓர் உதவியாளர், மூன்று பாதுகாவல் அதிகாரிகள், கத்தார் அதிகாரி ஆகியோர் அவர்கள். இஸ்ரேலின் தாக்குதலில் இருந்து ஹமாஸ் தலைவர்கள் தப்பித்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கத்தார் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. மேலும் திரு ட்ரம்ப் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து கத்தாருக்கு முன்னதாகவே தகவல் கொடுத்ததாகவும் அது கூறியது. ஆனால் இதை கத்தார் மறுத்துள்ளது. தாக்குதல் குறித்த விவரங்கள் தங்களுக்கு முன்கூட்டியே கிடைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளது.